இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், வணக்கம். விடுமுறை தினத்தை கழிப்பதற்காக சுற்றுலா பயணிகள் குற்றால அருவிகளில் குவிந்திருக்கின்றனர். தற்போது குற்றாலத்தில் நீர்வரத்து எந்த அளவிற்கு இருக்கிறது? பொதுமக்களுடைய பாதுகாப்பிற்காக ஏதேனும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? கண்காணிப்பு பணியில் காவலர்கள் ஈடுபட்டிருக்கிறார்களா? அது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
தென் தமிழகத்தில் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றாலம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சுற்றுலாத்தலமாக திகழ்ந்து வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை சுற்றுலாத்தலம் மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக தலத்திலும் சிறந்து விளங்கி வருகிறது. இங்கு உள்ள ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகள் உள்ளது. இந்த அருவிகளில் வந்து வருடந்தோறும் குளிப்பதற்காக அந்த சீசன் என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதங்கள் மட்டும்தான் சீசன் காலமாகும். இந்த சீசன் காலங்களில் தான் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்த வருடம் சீசன் என்பது முன்கூட்டியே தொடங்கியது. அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கிய காலத்தில் இருந்து சீசனாக கருதப்படுகிறது. தொடங்கிய நாள் முதலில் இருந்து அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வந்தது. இந்த நிலையில் ஒரு சில நாட்களில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து மழை இல்லாதன் காரணத்தினால் அருவிகளில் வந்து சற்று தண்ணீர் வரத்து என்பது குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் வடகிழக்கு பருவமழை துவக்கத்தில் இருந்தே தென்காசி மாவட்டத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் இடைவிடாத கனமழை பெய்தது. இதன் காரணமாக ஒரு சில நாட்களில் வந்து பெரும் வெள்ளப்பெருக்கு, காற்றாற்று வெள்ளம் உள்ளிட்ட வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டது. இந்த நிலையில் தற்போது அனைத்து அருவிகளும், அதாவது குறிப்பாக ஐந்தருவி, மெயினருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் வந்து தண்ணீர் வரத்து என்பது தொடர்ந்து சீராக விழுவதால் விடுமுறை நாட்களை கழிப்பதற்காக குடும்பம் குடும்பமாய் வந்து குற்றாலம் நோக்கி சுற்றுலா பயணிகள் வெளியூர்களிலிருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் நோக்கி படையெடுத்து வந்த வண்ணம் உள்ளனர். இந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு இந்த அருவிகளில் வந்து தண்ணீர் இல்லாமல் சற்று குறைந்து காணப்பட்டது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாததால் இங்குள்ள வியாபாரிகள் வந்து கவலையடைந்துள்ளனர். தற்போது இந்த மழையின் காரணமாக தற்போது அனைத்து அருவியிலுமே தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்துக் கொட்டுவதால் வெளியூர்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதாவது வார விடுமுறை நேற்றும் இன்றும் வந்து தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வருகை வந்து அதிக அளவு காணப்பட்டது. இதன் காரணமாக அனைத்து அருவி பகுதியிலுமே வந்து போலீசாரும் மற்றும் தீயணைப்பு துறையினரும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது பழைய குற்றாலம் பொறுத்த வந்து அங்கு அந்த பழைய குற்றாலம் என்பது வந்து முழுக்க முழுக்க குற்றாலம் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதால் ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட அந்த காட்டாற்று வெள்ளத்தின் போது பல்வேறு சேதங்கள் வந்து ஏற்பட்டது. இதில் அந்த சேதங்கள் வந்து தற்போது வரை சீரமைக்கப்படாததால் அங்கு மட்டும் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு வந்து முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து பழைய குற்றாலம் அருவிகளில் வந்து தண்ணீர் விழுந்தாலும் தற்போது வரை சுற்றுலா பயணிகள் வந்து அங்கு குளிப்பதற்கு அனுமதிக்கவில்லை. இதனால் வந்து மெயினருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி உள்ளிட்ட அருவிகளுக்கு மட்டுமே சுற்றுலா பயணிகள் சென்று குளித்து வருகின்றனர். மேலும் இன்றும் தென்காசி மாவட்டத்தில் மழை இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் மழை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து அதிதீவிர கனமழையும் பெய்வதால் அருவியில் வந்து அதிகளவு தண்ணீர் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடுமுறை தினத்தை கொண்டாட குடும்பம் குடும்பமாய் குற்றாலம் நோக்கி சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். மோகன்.
விடுமுறை தினத்தை ஒட்டி குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிக அளவில் கூடியிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.